ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டாவது வகுப்பில் பாலிட்டி புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. முதல் பாடம். இந்த பாடத்தை நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான டாபிக் இருக்குது. முதல் டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற செகண்ட் ஆஃப், அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தை பற்றியும் அதில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்காலத்தில் மதராஸ் மாகாணம் அப்படின்னு தமிழ்நாட்டை வச்சுருந்தாங்க. இதே பேர் தான் விடுதலைக்கு பின்னாடியும் இருந்தது. விடுதலை அடைஞ்ச பிறகும் மதராஸ் மாகாணம் அப்படின்னு தான் இருந்தது. இதை தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தியாகி சங்கர்லிங்கனார் அப்படிங்கிறவர் உயிர் இழந்திருக்கார். போராட்டம் பண்ணி உயிர் இழந்திருக்காரு. இவர் யார் அப்படின்னா, இவர் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். விருதுநகர் மாவட்டத்தில் மண்மலை மேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்தில் பிறந்தவர். இவருடைய அப்பா பேர் வந்து கருப்பசாமி, அம்மா பேர் வந்து வள்ளியம்மாள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணையிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் ரொம்ப தீவிரமாக இவர் போராட்டத்தில் பங்கெடுக்கிறாரு. எங்கே பங்கெடுக்கிறாருன்னா, காந்தியடிகள் தண்டியில் வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார் இல்லைங்களா, அதில் வந்து பங்கெடுக்கிறாரு. காரணம் வந்து ராஜாஜியுடைய தாக்கம். ராஜாஜி அவரை பார்த்துட்டு அவர் போலவே விடுதலை போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுனால இவர் தண்டி யாத்திரையில் கலந்துக்கிறாரு. இப்படி விடுதலை போராட்டத்தில் ஆரம்ப காலத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஒரு விடுதலை போராட்ட வீரர். இவர் ஏன் தமிழ்நாடுன்னு பேரை மாற்றுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னா, விடுதலைக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திராவை தனியாக பிரிக்கணும், ஆந்திரா அப்படிங்கிற ஒரு தனி மாநிலத்தை உருவாக்கணும், அதனுடைய தலைநகரம் சென்னையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிற ஒரு ஒரு ஆந்திராக்காரரு, அவர் உண்ணாவிரத போராட்டம் இருந்து அவர் இறந்து போயிடுறாரு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ஆந்திரா அப்படிங்கிறத தனி மாநிலமாக உருவாக்குறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆந்திரா வந்து தமிழ்நாட்டோட இணைஞ்சிருந்தது. இதை பார்த்துட்டு இதே மாதிரி தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணுங்கன்னு சொல்லி தான் இவர் போராட்டம் பண்ணுறாரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோரிக்கைகள், பன்னெண்டு கோரிக்கைகளை முன் வச்சு உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கிறாரு. எங்கே ஆரம்பிக்கிறாருன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறார். விருதுநகரில் தான் ஆரம்பிக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு நாட்கள் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடக்குது. ஆரம்பமானது இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆரம்பித்தது. முடிஞ்சது பதிமூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் முடிஞ்சது. அதாவது எழுபத்தி ஆறாவது நாளில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் போய் இறந்துட்டார். அவர் இறந்த பிறகு அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த திரு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்து பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் தான் மதராஸ் மாநிலம் அப்படிங்கிறத தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுறாங்க. இப்படி தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ஹைலைட் பண்ணி பார்க்குறோம். என்ன அப்படின்னா, சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டில் இரண்டு.
இந்த சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டில் ரெண்டு அப்படிங்கிறது ஒரு சட்டத்தை எப்படி திருத்தணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அதாவது நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலும் எப்படி திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்கிறது தான் முந்நூற்றி அறுபத்தி எட்டில் ரெண்டு. அடுத்து தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் மொத்த உறுப்பினர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேஜராக ரெண்டு தொகுதிகள் இருக்குது. ஒன்று பொது தொகுதி, இன்னொன்று தனி தொகுதி. பொது தொகுதி அப்படிங்கிறது நூற்றி எண்பத்தி ஒம்பது தொகுதி, தனித்தொகுதி என்பது நாற்பத்தி ஐந்து தொகுதி. தமிழ்நாட்டில் எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சட்டமன்றம் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் பொது தேர்தலுக்கு பின்னாடி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் முதல் சட்டமன்றம் அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பதினாறாவது சட்டமன்றம். பதினாறாவது சட்டமன்றத்துக்கான தேர்தல் வந்து ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தினாங்க. இந்த சட்டமன்றம் எப்போ அமைக்கப்பட்டதுன்னா ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமைக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் கவனிங்க. ஆங்கிலோ இந்தியர் இப்போ இல்லை, பட்டு சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்தியரை நியமிக்கலாம். எப்படி நியமிக்கலாம்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி முப்பத்தி மூன்றை அடிப்படையாக வைத்து மாநிலங்களில் ஒரு ஆங்கிலோ இந்தியரை நியமிக்கலாம். அடுத்து தமிழ்நாடு மாநில சட்டமன்றத்தில் நடைபெற்ற ஆரோக்கியமான சில விவாதங்களை நம்ம பார்க்குறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ராஜாஜி அவருடைய ஆட்சி காலத்தை பார்க்க போகிறோம். ராஜாஜி தான் இந்தியாவிலேயே முதல் சட்டமன்றத்தை அமைச்சவர். எப்போ அமைச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொது தேர்தல் நடந்திருக்கும். அப்போயே வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக சட்டமன்றம் அமைக்கப்பட்டது சென்னை தான். அதுவும் ராஜாஜி தான் அமைச்சிருப்பார். ராஜாஜி இவருடைய ஆட்சி காலத்தில் மேஜராக ரெண்டு மாற்றங்களை கொண்டு வந்தார். ஒன்று அடிப்படை கல்வி திட்டம், அதாவது குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாருமே எதிர்க்க ஆரம்பித்தாங்க. இரண்டாவது நிலமற்ற விவசாய தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக நிலச்சட்டங்களை கொண்டு வந்தார். இந்த ரெண்டு தான் அவர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கியமான திட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதல் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணியவரே ராஜாஜி தான். எங்கே பண்ணார் அப்படின்னா மதராஸ் சட்டமன்றம், செனட் அவை, மதராஸ் பல்கலைக்கழக சேப்பாக்கம் வளாகம், அங்கே தான் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த குலக்கல்வி திட்டத்தை எப்போ நீக்கம் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராசர் ஐயா முதலமைச்சர் ஆன பிறகு கல்வி அமைச்சராக இருந்த திரு சி சுப்பிரமணியம் அவர் வந்து இது ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. சரிங்களா? ரத்து பண்ணியவரை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. இதை உருவாக்கியவர் யாருன்னா திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் உருவாக்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. இவங்க அதாவது அறிஞர் அண்ணா காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்து திருமண சட்டம் இது வந்து திருத்தம் செய்யப்பட்டு சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தாங்க. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஐந்து முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. இவர் நிறைய சட்ட திருத்தங்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதில் கடைசியாக அறிமுகப்படுத்தப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு. அதாவது உள் இடஒதுக்கீடு. முஸ்லீம்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து உள் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. அருந்ததியர்களுக்கும் உள் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. இந்த இடஒதுக்கீடை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நவம்பரில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன வழக்குன்னா மண்டல ஆணையத்துக்கான வழக்கு. அதாவது மண்டல ஆணையம் சார்பான ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, அதாவது கல்வி வேலைவாய்ப்பில் ஐம்பது சதவீதம் மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், மற்றது கொடுக்கக்கூடாது, ஐம்பதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. இதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு மாநில சட்டமன்றம் உடனே கூடி அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டு அதை இப்போ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது சதவீதம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மட்டும்தான். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை உருவாக்கியவர் யாருன்னா புரட்சித் தலைவர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் பத்தாண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பார். இவருடைய காலத்தில் வந்து வருவாய்த்துறையிலையும் நிர்வாகத்துறையிலையும் பல மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த காலத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களை பதவி வழியாக வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பா வந்து விஓவாக இருக்காருன்னா அடுத்து அவருடைய மகன் தான் விஓ வருவாப்பில், அடுத்து அவருடைய மகன், இப்படி பரம்பரையாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் வந்து கர்ணம் அப்படிங்கிற முறை. இந்த கர்ணம் அப்படிங்கிற முறையை முடிவுக்கு கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் மதிய உணவு திட்டம் யார் கொண்டு வந்திருப்பாங்க? காமராஜர் கொண்டு வந்திருப்பாங்க. எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. இந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் திரு எம்ஜி ராமச்சந்திரன். எப்போ மாற்றினாங்க இதையும் வந்து கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்து தகவல் துளிகள் அப்படின்ட்டு ஒன்று பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் விவாதம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? என்றைக்குன்னு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொது கணக்கு குழு மற்றும் தேர்வு குழு. இந்த ரெண்டையும் பார்த்தோம்னா இந்த பாடம் முடிஞ்சது, அவ்வளோதான். முதல்ல பார்க்குறது பொது கணக்கு குழு, அதாவது பப்ளிக் அக்கௌண்ட்டு கமிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாடாளுமன்றத்தில் உருவாக்கப்படும். மக்களவை உறுப்பினர்கள் இதில் வந்து உறுப்பினராக இருப்பாங்க. மக்களவை தலைவர் அவர் தான் வந்து இந்த பொது கணக்கு குழுவுடைய உறுப்பினர்களை நியமிப்பார். மக்களவை உறுப்பினர்கள் தான் இதில் உறுப்பினராக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அறுபத்தெட்டு முதல் எதிர்கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர், நல்லா பாருங்கள், எதிர்கட்சி உறுப்பினர்னு கொடுத்துருப்பாங்க. சில இடங்களில் எதிர்கட்சி தலைவர்னு கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒன்று, எதிர்கட்சி உறுப்பினர் தான் பொதுக்கணக்கு குழுவுடைய தலைவராக இருப்பார். இந்த பொதுக்கணக்கு குழு அப்படிங்கிறது மக்களவை தலைவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கும். நல்லா பாருங்கள், மக்களவை தலைவர். இந்த பொதுக்கணக்கு குழு நாடாளுமன்ற குழுவாகவே கருதப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அறிக்கைகளை இந்த பொதுக்கணக்கு குழு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அறிக்கைகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்வு குழு.
இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற வெஸ்ட் மினிஸ்டர் அப்படிங்கிற நாடாளுமன்ற முறையில் இருந்த தேர்வு குழுவை எடுத்து நம்ம அரசியலமைப்பில் வச்சுருக்காங்க. சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தைந்துன்னு ஒன்று இருக்குங்க. எந்த ஒரு சட்ட முன்வரைவையும் தேர்வுக்குழுவுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வரலாம். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்கன்னா அதை ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணுறது தான் அந்த தேர்வுக்குழு. தேவை ஏற்பட்டால் துணைக்குழுவையும் கூட இவங்க ஏற்படுத்திக்கலாம். இந்த செயல்முறையில் ஏதாவது ஒரு டவுட் வருது, அதாவது தேர்வுக்குழுவுக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னா அவங்க மாநிலங்களவை தலைவர் மாநிலங்களவை தலைவர் பார்வைக்கு தான் கொண்டு போகணும். மாநிலங்களவையுடைய தலைவருடைய இறுதி முடிவு தான் ஃபைனல். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் ஃபைனல். மாநிலங்களவை தலைவர்னா யாருப்பா? குடியரசு துணைத் தலைவர். அவர் பார்த்து முடிவு பண்ணுறது தான் ஃபைனல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் இப்படி தான் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு போட்டிருப்பாங்க. ஸோ படிக்கும்போதே நமக்கு பல குழப்பம் ஏற்படும். அவ்வளோ குழப்பம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவையே பாருங்கள் போதும், ஓகேங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நீங்கள் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி வீடியோக்களை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போட்டிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கேட்டகரி வைஸ் போட்டிருக்கோம், ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் ஷார்ட் நோட்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் போய் தாராளமாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.